சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய, சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய, வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. செல்வ விநாயகன் சேவடி போற்றி, அல்லல் நீக்கி அருள்வான் போற்றி, நல்லன யாவும் நல்குவான் போற்றி, வல்லபை கணேசன் மலரடி போற்றி. அரிதாகிய மெய்ப்பொருளுக்கு அடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்கிரம வேலிமையோர் புரிதாரக நாக புரந்தரனே. சொல் விளக்கம் பார்க்கலாம். அரிதாகிய கிடைத்தற்கரிய மெய்ப்பொருள், மெய்ப்பொருள்னா உண்மை பொருள், உள்ளத்துக்குள்ளே தெரிந்து கொள்வது சத்தியம். அடியேன், அடியேனாகிய நானும் அருணகிரிநாதனையும் சொல்லலாம். அடியேன் என்று சொன்னா அது பொது பொதுப்படையா சொல்லியிருக்கார், தனக்காகவும் சொல்லியிருக்கார், நம்ம எல்லாருக்காகவும் சொல்லியிருக்கார். அடியேன் உரிதா உரிதாகும்படி பெரும்படி பாத்திரனாகி உபதேசம் பெருத்த வசனம் பிரணவாகாரம் உணர்த்தியவா புலப்படச் செய்தவனே அறியச் செய்தவனே. விரிதாரண விரிந்த தாரணி பார் பூலோகம் விக்ரமவேள் படையாளி ஆகிய பராக்கிரமம் பொருந்திய கந்தவேளே.
இமையோர் தேவர்கள் கண் இமையாதோர். இமையோர்னு சொல்றது ஒரு வார்த்தை, தேவர்களுக்கு இமையோர்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னாக்கா கண்ணை இமைக்கவே மாட்டாங்க. மனிதர்கள் கண்ணை இமைப்பாங்க, தேவர்கள் கண்ணை இமையாதவர். அதனால இமையோர்னு பேரு. இமையோர்னா தேவர்கள். இமையோர்கள் தாரக பிரணவாகாரனாகிய தாரகநாமா நாகபுரந்தரன் தேவலோகம், அல்லது பெரியோர்கள்லாம் சொல்ற நாகபுரம் அப்படின்னா திருச்செங்கோடு அப்படின்னு சொல்றாங்க. நாகபுரம் புரான் புரந்தகன் புரந்தரனே உடையவனே தாரகன் பிரணவத்துக்குள் விளங்குபவன் என்பது பொருள். இந்த பாட்டுக்கு முக்கியமான ஒரு பொருள் என்னன்னா, அனுபூதி அனுபூதி வேணும்னு அருணகிரிநாதர் இந்த அனுபூதியை பாடினார். அவருக்கும் அனுபூதி கிடைச்சது, நம்ம எல்லாருக்கும் அனுபூதி கிடைக்க போறது. இந்த அனுபூதியில என்ன விசேஷம்னா, இறைவனுடன் இரண்டரை கலப்பதற்கு முக்கியமான விஷயத்தை கொடுக்க போறார். அதுதான் அனுபூதி. இந்த அனுபூதி பெறுவதற்கு என்ன வேணும்? இறை அருள் வேணும். எந்த இறைவனை புரிந்து கொள்ள வேண்டுமானாலும் குரு அருள் வேணும். குரு அருள் வருவது எப்படின்னா அவங்க உபதேசம் பண்ணினா வரும். அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் உபதேசம் பண்ணின பாடல் இந்த பாடல். அவருக்கே உபதேசம் கிடைச்ச இந்த அனுபூதியை நாம சொன்னா கண்டிப்பா நமக்கெல்லாம் உபதேசம் கிடைச்சி மெய் உணர்வு ஏற்பட்டு முருகனை அடையக்கூடிய திறமை இனிதாக எளிதாக கிடைத்துவிடும். சில விஷயத்த பெரியவாள்லாம் சொல்லுவா, ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண வேண்டாம், இப்படி பண்ணினா சரியா போயிடும் அப்படின்னு. இந்த பெரியவங்க உபதேசம் தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. அதனாலதான் இந்து தர்மத்துல குரு வேணும் அப்படின்னு முக்கியமா சொல்றாங்க. குருவா இருக்கிற சு சுப்பிரமணிய சுவாமியே சூரபத்மனை அழிக்க போறதுக்கு முன்னாட திருச்செந்தூருக்கு முதல்ல போகும்போது குரு பகவான்கிட்ட வந்து சூரபத்மாதிகளோட கதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் போறான்னு கதையில இருக்கு கந்த புராணத்துல. குருவனுடைய அருகிர அனுகிரகம் மிக முக்கியம். அந்த குரு அனுகிரகம் இருந்தா எல்லா விஷயமும் நமக்கு தெரிய வரும். அதனாலே முருகப்பெருமான் குருவாகவே அருணகிரிநாதரை தேர்ந்தெடுத்தார். அந்த அறுபது அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே சமய விரோதங்கள் ஏற்பட்டது. வைணவம் பெருசு, சிவ சைவம் பெருசு, சாக்தம் பெருசு, காணாபத்தியம் பெருசு, சௌரம் பெருசு, கௌமாரம் பெருசு, இப்படி எல்லாம் ஆள் சாக்தம் பெருசு, அப்படி ஆளாளுக்கு சண்டை போட்டு பிரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்து சமயம் பிரிஞ்சு போகக்கூடாது, அது ஒன்னா சேர வேண்டும் என்பதற்காக ஒய் ஐக்கியத்தை ஏற்படுவதற்காக அருணகிரிநாதர் என்கின்ற ஒரு பிரமாதமான ஒரு உயிரை ஆண்டவன் படைத்தான் உலகத்திலே. அந்த அருணகிரிநாதருக்கு தக்க சமயம் வரும்போது உபதேசம் செய்ய வேண்டும் என்று ஆண்டவன் காத்து கொண்டிருந்தான். உலகாதி ஆசைகள் எல்லாம் முடித்து கொண்டு எனக்கு எதுவும் வேண்டாம், ஆசா நிகழம் துகளானிய பின் பேச அனுபூதி பிறந்ததுவே என்கின்ற அளவிலே தன்னுடைய ஆசையெல்லாம் தவிர்த்து முருகா என்று சொல்லி அந்த கோபுரத்திலிருந்து கீழே விழறார். அப்ப மகா சுப்பிரமணிய சுவாமி ஒரு விருத்தனா வந்து அருணாபுரி வீதியில் நிற்கின்ற பெருமாள்னு வந்து ரோட்ல வந்து அந்த ரெண்டு கையால் அருணகிரிநாதர் பிடிச்சாரு. அது வந்து ஸ்பர்ஷ தீட்சை. தீட்சை அப்படின்னா உபதேசம்.
எல்லாருக்கும் மாணிக்க வாசகருக்கு மூணு உபதேசம் தான் கிடைச்சது. சுவாமி வந்து அவருக்கு நயன தீட்சை கொடுத்தார், கண்ணால பார்த்தார். காலை தலையில வச்சு குக்குட தீட்சை கொடுத்தார், வாக்காலே இனிமே பாடுன்னு வாக்கு தீட்சை கொடுத்தார். இது மூணு தான் மாணிக்க வாசகருக்கு கிடைச்சது. ஆனா அருணகிரிநாதருக்கு ஏழு விதமான தீட்சைகள் கிடைச்சதுங்கிறது அவர் பாடல்ல இருந்தே கிடைக்கிறது. இந்த திருப்புகழ் பாடல்ல இருந்து தான் அருணகிரிநாதருடைய வாழ்க்கை வரலாறை அகப்பொருளாக பெரியோர்கள் எடுத்து கூறுகின்றார்கள். இவருக்குன்னு தனியே ஒரு பயோடேட்டா கிடையாது. இவருடைய வாழ்க்கை வரலாறை எடுத்து திருப்புகழ் பாடலிலிருந்தும் கந்தர் அலங்காரம் முதலிய நூல்களிலிருந்து அவருடைய வாழ்க்கை வரலாறை அகப்பொருளாக வெளியில எடுத்து கொடுக்கிறார்கள். அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் நிஜமா உபதேசம் பண்ணினானா அப்படின்னு யாராவது கேட்டா எனக்கு தெரியாது, இந்த பாடல்ல பொருள் இருக்கு பாத்துங்கன்னு இந்த பாட்டை காமிச்சிருங்க. இந்த பாட்டில அரிதாகிய, அரிதுனா கிடைக்க முடியாத ஒரு பொருள், இறைவனுடைய மெய்ப்பொருள் ஈஸியா கிடைச்சு விடாது, எவ்வளவு சிரமப்பட்டா தான் கிடைக்கும். வேதத்தின் அந்தத்திலும் நடுவிலும் முடிவிலும் முருகன் இருக்கிறான்னு சொல்றான். அப்படி வேதத்தை கத்துக்கணும்னா ஓம் சொல்றதுக்கே பெரிய பாடு. இந்த பிரணவாகாரத்தை சொல்லி கொடுத்து ஒரு ஆசான்டேந்து கத்துண்டு வேதம் படிக்கிறா என்ன சிரமப்படுறா அப்படிங்கிறது கத்துண்டவனுக்கு தான் தெரியும். இப்ப பாட்டு கத்துக்கிறத எப்படி சொல்லி கொடுக்குறா, அது எவ்வளவு கஷ்டம் என்பது கத்துண்டவனுக்கு தான் தெரியும். அந்த அந்த சாதாரண விஷயங்களுக்கே இவ்வளவு கஷ்டம்னா மெய்ப்பொருளை உணர்வதற்கு உணர்தல் வேண்டுமானா எவ்வளவு கஷ்டம் இருக்கும். அது அரிதான பொருள் என்பதனாலே இந்த பாட்டுக்கே முத்தாயமா முதல்ல அரிதாகியன்னு கொடுத்தார். அரிதாகியங்கிற வார்த்தை சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் மரத்தை நிலை காணும்னு சொல்றாங்க. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அரிய திருப்புகழ்னு சொன்னாங்க. சொல்ல முடியாது, இறைவனுடைய பெருமையை ஈஸியா சொல்ல முடியாது, மிக்க கடினம். அதனால அரிதாகிய எது மெய்ப்பொருள், அந்த மெய்ப்பொருளுக்கு அடியேன். அவர் இவ்வளவு பெருசா முருகன் வந்து உபதேசம் பண்ணி நாக்குல எழுதினப்புறமும் தன்னை அடியேன்னு சொல்லுகிறார். அடியேன் உரிதா, நான் உரித்த உரிமை உடையவன், இவன் தான் தகுதி பாத்திரமானவன் சுவாமி அவனை அருணகிரிநாதர் கையால ஸ்பர்ஷ தீட்சை கொடுத்து எடுத்து அருணகிரிநாதர் நயன தீட்சை முருகன் வேலை வச்சுண்டு காட்சியை கொடுத்து நாக்கிலே வாக்கிலே பிரணவாகாரத்தை எழுதி வாக்கு தீட்சை கொடுத்து உரிதா உனக்கு உரித்தானவன் சொல்லி உபதேசம் உணர்த்தியவன் யாரு? முருகப்பெருமான். அப்படி முருகப்பெருமானை இவர் நினைச்சுக்கிறார். உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்ரம வேல் இமையோ. தாரணம்னா தாரணினா பூலோகம், விரிந்த பாருக்குள்ளே நாமெல்லாம் இருக்கோம். நாம இல்லைன்னா முருகன் கதையோ நமக்கு கந்தபுராணமா கேட்க கிடைக்காது. மனிதர்கள் முக்கியம். அதனால தாரண விக்ரம வேல் இமையோர், பூமியில இருக்கிறவங்க எல்லாம் முருகனுடைய விக்ரம பராக்கிரமத்தை சொல்லுகின்றார்கள். அந்த பராக்கிரமம் வாய்ந்த விக்ரம வேல் இமையோர், வேல் கொண்ட முருகப்பெருமானை அந்த முருகப்பெருமானை இமையோர் புரி, தேவர் புரி, தேவர்களை வாழ்கின்றவர்கள் தாரக, அந்த முருகப்பெருமானுடைய சண்முக சரவண பவா என்கின்ற தாரக நாமாவை அன்றாடம் புரி என்றால் அடிக்கடி தபம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நாகபுரந்தரனே, நாகபுரந்தரன் சொன்னா நாகபுரம்னா தேவலோகம்னு எடுத்துக்கலாம், நாகபுரம் அப்படின்னா நாகாச்சலமாகிய திரு திருச்செங்கோடையும் எடுத்துக்கலாம்னு பெரியவர் சொல்றார். நாகபுர புரந்தரனே, புரந்தரன் நாகபுரத்தை தரித்தவனே, தரித்தவனா திருவண்ணா திருச்செங்கோட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செங்கோட்டு வேலவா அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த பாட்டுக்கு இது அப்படியே ஒரு திருப்புகழ் அருணகிரிநாதர் ரொம்ப சிம்பிளா சொல்லிவிட்டார். இப்ப ஐயா கூட சொன்னாங்க அந்த பாட்டை, அபகார நிந்தை பட்டு உழலாது, உலகத்துல கட்டப்பட்டு கண்டவன் பேச்சை கட்டுன்னு அபகார நிந்தை பட்டு உழலாது, அறியாத வஞ்சரை புரியாத மெய்ப்பொருள் எதுன்னு தெரியாத வஞ்சரை போட்டு போட்டு அவங்ககிட்ட போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு உபதேசம் பண்ணிக்கிட்டு உட்கார்ந்துருக்காத, அறியாத வஞ்சரை புரியாது, உபதேச மந்திர பொருளாலே உன்னை நான் நினைந்து அருள் பெறுவேனோ. உன்னுடைய உபதேச மந்திரம் கேட்டுட்டு உன்னை நான் என்னைக்கும் நினைச்சுக்கிட்டு இருக்கணும். அப்பவும் அருணகிரிநாதர் கேட்டது என்ன? உன்னுடைய உபதேசம் வேணான்னு கேட்டார். உபதேச மந்திர பொருளாலே உன்னை நான் நினைந்து அருள் பெறுவேனோ. இபமாமகன் தனக்கு இளையோனே இமவான் மடந்தை உத்தமி பாலா ஜபமாலை தந்த சர்க்குருநாதா திருவாவினன்குடி பெருமாளை ஜபமாலை கொடுத்தார் அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் திருவாவிடன்குடியிலே. எதற்கு? ஞானோபதேசம் பண்ணி உபதேசம் பண்ணப்புறம் கையில ஜபமாலை எதுக்குன்னா முருகனை ஜபிக்கிட்டே இருக்கணும், தாரகநாமா சொல்லணும். தேவர்களே தாரகநாமா சொல்லிட்டு இருக்காங்க முருகப்பெருமான. வீரி தாரக நாகபுரந்தரன்னு சொன்னாங்க. தேவர்களே முருகனுடைய தாரகநாமா சொல்லும் போது நாமெல்லாம் ஏமாத்துறோம். என்னன்னைக்கு நாம தாரகநாமா சொல்லணும், முருகா முருகா முருகான்னு முப்பத்தி மூணு தரம் தேவர்களை சொல்ற மாதிரி அவர் நமக்கு குருஜி ராகவன் அவர்கள் அந்த முருகா முருகா சொல்றதை எடுத்து கொடுத்திருக்கிறார். என்னைக்கும் சொல்றோம் முருகா என்பது தாரகநாமா, அந்த முருகனுடைய பெயரை சொல்லி ஆனந்தப்படுகிறோம். அந்த தாரகநாமா முக்கியம். இதுல வந்து ஒரு நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுத்திருந்தாலும் நான் இந்த முக்கியமா ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். அருணகிரிநாதருக்கு கொடுத்த ஏழு உபதேசம் என்னென்ன, ஏழு விதமான தீட்சைகள் கொடுத்தார் முருகப்பெருமான்கிறதுக்கு சாத்தியமா அவருடைய அகப்பொருள் பாடல் ஒண்ணு இருக்கு. அந்த பாடல் தான் தலைநாளில் பதமேற்றி, ஒரு நாள்ல அன்னைக்கு ஒரு நாள், தலை நாள்னா முன்னொரு நாள் பதம் ஏற்றி தலை திருவடியை கொண்டு வந்து அருணகிரிநாதர் தலையில முருகப்பெருமான் வச்சார். தலைநாளில் பதமேற்றி அன்போடு உபதேச பொருளூற்றி, வாக்காலே உபதேச பொருளூட்டி மந்திர தவ ஞான கடலாக்கி என்னை உன் அருளாலே சதுராக்கத்துடன் கூட்டி அண்டர்கள் அறியாத முத்தமிழ் ஊட்டி முண்டக தளிர் வேத துறை காட்டி. முண்டக தளிர் வேதம்னா மாண்டூக்கியோபனிஷத்து வேதங்கள் எல்லாத்தையும் முருகப்பெருமான் அவருக்கு உபதேசம் பண்றார். தளிர் வேதம்னா எழச ஆரம்பத்திலும் சொல்லிக் கொடுக்கிறார். தளிர் வேத துறை காட்டி மண்டலம் வலமேவும் கலை ஜோதி கதிர் காட்டி, யோகத்துல உத்தம் யோக தீட்சை இது. மண்டலம் வலமேவும் கலை ஜோதி கதிர் காட்டி நன்சுடர் ஒளி ஞான பதமேற்றி முன் சுழி தலை வாசல் பதி நாட்டமும் குல விதி தாவி கமலாலை பதி சேர்த்து முன்புக வெளியாக புகவேற்றி அன்பொடு கதிர் தோகை பதி மேல் கொளும் செயல் மறவேனே. இந்த பாட்டுல ஏழு விதமான தீட்சை கொடுத்து குண்டலினி சக்தியில அவருக்கு மேல வந்து சகசிராதாரத்திலே சுப்பிரமணிய சுவாமி மாயூரனாக மயில் மீது வள்ளி தெய்வான சமயராக வேலும் சேவலும் கையிலே கொண்டு ஞான தீட்சையிலே காட்சியை கொடுத்து அருணகிரிநாதரை ஆட்கொண்டார் என்பது தாத்பரியமாக அருணகிரிநாதர் இந்த பாடலிலே கொடுத்திருக்கிறார். முக்கியமான பாட்டு. இந்த பாட்டை நாம என்றென்றும் பாடி முருகனுடைய உபதேசத்தை பெற வேண்டும் என்பதற்காக அந்த பாடல் எப்படி பாருங்க. அரிதாகிய மெய் பொருளுக்கு அடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவ விரிதாரண விக்கிரம வேலிமையோ புரிதாரகனாக புரந்தரனே. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா.
முருகாசரணம்.
வெற்றிவே வெற்றிவேல் முருகனுக்கு
தலைநா தலைநாளில் பதமேத்தி அப்படின்னு தொடங்குற திருப்புகழ் வழுவூர் திருப்புகழ் திருத்தலம். தலைநாளில் கௌமார அட்டவணைப்படி எண்ணூத்தி பத்து எண்ணூத்தி பத்து வழுவூர் திரு திருத்தல திருப்புகழ். முருகாசரணம்.
நன்றிகள்மா, நன்றிகள் நன்றிகள்.
முருகாசரணம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஆசை கூறு நண்பா மாமயூர கந்தா என்றும் ஆவல் தீர என்று நின்று புகழ்வேனோ தேவனூர் விளங்க வந்த பெருமாளே. ஆசை கூறு நண்பா என்று மாமயூர கந்தா என்றும் ஆவல் தீர என்று நின்று புகழ்வேனோ தேவனூர் விளங்க வந்த பெருமாளே. கோபமற்று மற்றும் அந்த மோகமற்று என்னை உன்னை பணிந்து கூடுதற்கு முக்தி என்று தருவாயோ முருகா. கோபமற்று மற்றும் அந்த மோகமற்று உன்னை பணிந்து கூடுதற்கு முக்தி என்று தருவாயோ. நாலு திக்கும் வெற்றி கொண்ட சூரபத்மனை களைந்த நாகப்பட்டினத்து அமர்ந்த பெருமாளே. நாலு திக்கும் வெற்றி கொண்ட சூரபத்மனை கடந்த நாகப்பட்டினத்து அமர்ந்த பெருமாளே. பரிவால் உளத்தில் முருகா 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 எனச் சொல் பகர்வாய் எனக்கும் அருள்வாயே. முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
முருகா சரணம் முருகா.
முருகா சரணம். எனக்கு பேசுறதுக்கு நாக்கே எழல. எல்லாமே பகவான் சுழனாத ஒரு ஆனந்தத்தை கொடுத்து வாய ஊமையாக்கிட்டான். முருகா சரணம்.
முருகா சரணம்.
நான் உத்தரவு வாங்கிறேன்.
முருகா சரணம். முருகா முருகா சரணம்.
நாளைக்கு இந்த அமுத திருப்புகழ்
முருகா சரணம்.
முருகா சரணம் முருகா சரணம்.
அமுதம்னு சொல்லுவாங்களே, அந்த அமிர்தத்தை பருகுவதற்கு நாளைக்கு ரெடி ஆகும். முருகா சரணம், முருகா சரணம், முருகா
முருகா.
முருகா சரணம். முருகா.
சரணம்.